இந்த நேரத்துல யார் யார் பண்றதுனே தெரியல. ஹலோ,
யாருடா?
ஏமா நீ யாருமா பேசுறது? ஆமா, கடம் பக்கம் மணி. அட மன்னர் வேஷமா? ஏய், நீ யாருன்னு சொல்ல.
டேய், யார் அது?
இருடா, பாரு, பேசி தானே
மரியாதை மரியாதையோட பேசுறா.
இருங்க, பேசி தானே. ஹலோ, நீ யாருமா? அடே டே யாங்க நம்ம பொண்டாட்டி பேசுறியா?
என்னடா என் பொண்டாட்டி? ஏன்டா இது கூட்டு பையன்?
உங்க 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 மனைவி.
என் மனைவி. ஏ
ஹலோ, என்னடியா?
ஐயோ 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 ஐயோ, என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி என்னடி?
என்னம்மா? அது ஒண்ணு இல்லம்மா, ஒரு பொட்டை அடிச்சு கிடக்குறான்.
யாரு போட்டா?
இல்ல ஒண்ணும் சொல்ல.
யாரு?
ஹலோ, என்னம்மா?
ஒழுங்கா பேசு.
ஆமா, ஏங்க இல்ல உங்க தம்பி காலேஜ் போக மாட்டானா?
என்னடா என்னவா சொல்லு. யா எதற்காக?
அவன் போக மாட்டானா? அவன் ஷூவை தூக்கி நீ போட்டு வந்துட்டா எப்படி போவான்? போக மாட்டானா அவன்? ஹலோ, நீ சொல்லாதே. என் பொண்டாட்டி வா, என் பொண்டாட்டி பேச நான் சொல்லிட்டேன். ஹலோ, ஆமா, அவன் தங்கச்சியா? ஆமா, ஐடிசி கம்பெனில வேலை செய்தியா? டிசிசிஎல்ல அதுவும் வேலைக்கு போவாதா?
ஏண்டா ஏண்டா என்னவா?
ஆமா, பாராட்ட தலையாயிட்டாகுது எனக்கு.
என்னடா என்னடா?
அம்மா, ஒரே நிமிஷம் லைன்லயே இருமா. உங்க தங்கச்சி காலையில வேலைக்கு போவாதான், அது லெகின்ஸை தூக்கி நீ போட்டு வந்தா எப்படி அது வேலைக்கு போவா?
ஏ இது அது லெகின்ஸா?
என்ன?
சரிதான்.
ஹலோ ஹலோ, டவர் கிடைக்கிறது நின்னு பேசுற ஜவுடியா? Hello, darling, I call you back.
தோலை உரிச்சிடுவேன்.
See you tomorrow. You coming Tindivanam? I reach the Tindivanam. Tomorrow time nine o'clock. Okay, bye.
யாருக்கு? இது வார்த்தையா?
ஆமா.
இந்நாட்டை சீரும் சிறப்புடன் அரசாட்சி செய்து வருகின்றேன்.
ஏய்.